ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். ராகு கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபர்ஸ்ட். கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார். இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது. ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி, மே பதினொன்று குரு பெயர்ச்சி. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல். நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன். எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, நிறைய நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் கடந்த காலங்களில். அதாவது நான் சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்தே கூட சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல யோகமான காலம்தான், யோகமான நேரம்தான். காலமும் நேரமும் சிம்மராசிக்கு சிறப்பாகவே அமைந்துள்ளது. நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். சமாளிக்கக்கூடிய திறமை சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகமானதாக இருந்திருக்கும். பெரிய பெரிய துன்பங்கள், பெரிய பெரிய கஷ்டங்கள் ஏற்பட்ட போது கூட சிம்மராசி அன்பர்கள் பயந்த மாதிரியோ இல்லை வந்து கஷ்டப்பட்ட மாதிரியோ தெரிய மாட்டாங்க. போடா, அதெல்லாம் சகஜம், என்னடா எதுக்குமே அசர மாட்டானே அவன் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கடந்த காலங்கள் எல்லாம், கடந்த ராகு கேது பெயர்ச்சிகள் எல்லாம் கூட இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து கேது பகவான் ராசிக்கு வருகிறார். கேது ராசிக்கு வராரு. உங்க ராசிக்கு ஒன்று மற்றும் ஏழாக ஒன்று ஏழு அப்படின்னாலே அது ராகு கேது தோஷத்தை குறிக்கக்கூடியது. கவனம் தேவை சிம்ம ராசி அன்பர்களே. நீங்க யாராக இருந்தாலும், சிஎம்மாக இருந்தாலும் சரிதான், சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி எச்சரிக்கை, கவனம் தேவை என்பதை சற்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனுடைய பாதிப்பு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ரெண்டு மூணு பேராக இருக்கக்கூடியவங்க, இரண்டுக்கும் மேற்பட்ட நபர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லா இடத்துலையும் கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு பார்க்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் அலட்சியம் கூடாது. போனா இவன்னா ஒரு பெரிய ஆளை நான் பார்த்துக்கலாம், அலட்சியம் கூடாது. கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாமல் கூட பழகக்கூடிய இப்படி நிறைய நபர்கள். ஏழில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பார். ஏழில் இருக்கக்கூடிய ராகு தனித்துவமான முதலாளியை உருவாக்குவார். ஏழில் இருக்கக்கூடிய ராகு கூட்டு முயற்சிகளை எல்லாம் அதிகப்படுத்துவார். புதிய முயற்சிகள் எதையும் செய்யாமல் இருப்பது, புதிய முதலீடுகள் செய்யாமல் இருப்பது, இதெல்லாம் சிம்ம ராசிக்கு நன்மையை செய்யும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆன உடனே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு எதிர்காலத்தை அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தெரிஞ்சு செயல்படுவீர்களேயானால் பல ஆயிரம் கோடி உங்களால் சம்பாதிக்க முடியும், அல்லது பல ஆயிரம் கோடியை உங்களால் பாதுகாக்க வீண் விரயம் இல்லாமல் சேமிக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த ராகு கேது பெயர்ச்சி எச்சரிக்கை தேவை. நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.